செங்கோட்டையன் வீட்டில் குவிந்த எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது நிச்சயமாக உங்களுக்கு நிறைய புரிதல்களை கொடுக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் வீட்டில் குவிந்த எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள்னா என்ன ப்ரோ நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செங்கோட்டையனுடைய வீட்டில் ஆதரவாளர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் குவியக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே செங்கோட்டையன் வீட்டில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய செங்கோட்டையனுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக குவிவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அதாவது தினகரனை நீக்கியதாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சராகவே ஆக்கலாம், அதுக்கு எனக்கு ஒரு ஆட்சேபனையுமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக குரல் கொடுத்த நபர் தான் வந்து செங்கோட்டையன். அப்பேற்பட்ட செங்கோட்டையனே இப்போ அரசியலில் எந்த இடத்துல எந்த நிலைமையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அடுத்தடுத்த எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற விதமான அதிமுகவில் உடைய ஈரோடு மாவட்டத்தில் முழுமையான செல்வாக்கை செங்கோட்டையன் மட்டுமே கையில் வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த ஆதரவை முழுமையாக எப்படியாவது கைப்பற்றி விடல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் கங்கணத்தை கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் செங்கோட்டையன் அதற்கு தயாராக இருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த மைண்டு மென்டாலிட்டி அப்படின்றது எப்படி இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிறைய விதமான சேஞ்சஸையும் சான்சஸையும் பண்ணணும். செங்கோட்டையன் இல்லாத அதிமுக, எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுகன்னு சொல்லிட்டு மாறி மாறி இவர்கள் அனைவரும் சண்டை போட்டு கொண்டிருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஓரளவு முடிவுகள் தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம நிறைய பேசலாம். நிறைய பேசுகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றதும் இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.